கைத்தறி பட்டுச்சேலை என்றாலே காஞ்சிபுரம் தான் அனைவருக்கும் நினைவில் வரும். அதற்கு நிகராக உடுமலை, மலையாண்டிப்பட்டினம் உள்ளிட்ட பகுதியில் கைத்தறி பட்டு சேலை உற்பத்தி நடக்கிறது. இப்பகுதியில் கைத்தறி பட்டுச்சேலை உற்பத்தியில் 500க்கும் மேற்பட்டோர் பாரம்பரிய குலத்தொழிலாக பல தலைமுறைகளாக ஈடுபட்டு வருகின்றனர். விசைத்தறிகளில் ஓட்டப்படும் பட்டு புடவைகள் கூலி குறைவு உள்ளிட்ட காரணங்களால் கைத்தறி தொழிலை கைவிடும் நெசவாளர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தற்போதைய நிலையில் 100க்கும் குறைவான கைத்தறிகளில் மட்டுமே பட்டுப்புடவை உற்பத்தி நடக்கிறது. இந்த தொழிலையும் அடுத்த தலைமுறையினருக்கு தருவதற்கு நெசவாளர்கள் தயாராக இல்லை.
கடந்த 20 வருஷமாக இந்த கைத்தறி நெசவை எங்கள் குடும்பம் சார்ந்து இந்த ஊரில் நிறையா தறி நிறையா இருக்குதுங்க. தொழில் கொஞ்சம் நலிவடைஞ்சு தான் இருக்குதுங்க. மொதல் மாதிரி இப்போ பாவு கிடைக்கிறது இல்லைங்க. 10 நாள் இருந்து 15 நாள் லேட்டாகி தான் தர்றாங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கூலியே தான் இப்போவும் கொடுத்துட்ருக்குறாங்க. கொஞ்சம் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கவர்மெண்ட் சரி பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கைத்தறி வேறு, விசைத்தறி வேறு. ஆனால் அவங்க வந்து விசைத்தறி கைத்தறின்னு இது பண்ணிகிட்ருக்குறாங்க. கொஞ்சம் கைத்தறியை உயர்த்தி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தொழில் எப்பவும் போல தான் இருக்குதுங்க. கொஞ்சம் லேட்டாக தான் கிடக்குதுங்க. கூலி எல்லாம் முன்பின்ன தான் வியாபாரி தர்றாங்க. கேட்டால் சீலை விற்கலை, கொஞ்சம் லேட் ஆகுது அப்படிங்கிறாங்க.
ஒரு மாதத்துக்கு 2 தடவை தான் வருது.
இப்போ ஒரு சேலை நீங்கள் நெய்கிறதுக்கு எவ்வளோ கொடுக்காங்க?
1800 ரூபாங்க.
1500 ரூவா.
1800 ரூபா.
800.
எத்தனை நாள் நெய்கிறேன்?
3 நாள் ஆகுதுங்க இது. இந்த டிசைன் வந்து 3 நாள் ஆகுதுங்க.
3. என்ன பட்டு?
Soft silks.
கைத்தறியில் மட்டுமே சுத்தப்பட்டு சேலைகள் தயாரிக்கப்பட வேண்டும் என்ற கட்டுப்பாடு உள்ளது. எனினும் விசைத்தறிகளில் பாலியஸ்டர் சேலைகளும் பட்டு கலந்த பாலியஸ்டர் சேலைகளும் பளபளப்பாகவும் விரைவாகவும் உற்பத்தி செய்யப்படுகிறது. விலை குறைவாக இருப்பதால் அதையே பட்டு சேலை என கூறி வியாபாரிகள் சிலர் விற்பனை செய்து விடுகின்றனர். இதனால் கைத்தறி பட்டு சேலைகள் விற்பனையில் மந்தம் ஏற்பட்டுள்ளது.
சுமார் ஒரு 800 குடும்பம் பக்கம் இருக்குதுங்க இந்த ஊரில் மட்டும். இதே மாதிரி அக்கம் பக்கம் எல்லா ஊர்லேயும் வாழவாடி, காரத்தொழு, உடையார்பாளையம் இந்த மாதிரி எல்லா பக்கம் விவசாயத்துக்கு நிகராக நம்ம தொழில் ஓடிட்டுருக்குது.
விவசாயத்துக்கு அடுத்தபடி நம்ம தொழில் ஓடிட்டு இருக்குங்க.
ஆனால் விவசாயத்துக்கு உரிய உண்டான மதிப்பு கூட இந்த கைத்தறி நெசவாளிக்கு சுத்தமாக பொண்ணு கூட இப்போ கொடுக்கறது இல்லைங்க சுத்தமாக யாருமே. கைத்தறி பசங்க இன்னும் கைத்தறி நெஞ்சிருக்கிற பசங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாமல் நிறையா பேர் இந்த ஊரில் இருக்கிறாங்க.
சுத்தமான பட்டு சேலையின் குறைந்தபட்ச உற்பத்தி செலவே 10,000 ரூபாய் ஆகிவிடும். அதற்கும் குறைந்த விலையில் விற்பதெல்லாம் பாலியஸ்டர் கலந்த சேலைகளை. அதிலும் வெள்ளி ஜரிகை கொண்டு தயாரித்தால் 50,000 ரூபாய் முதல் விலை வைக்க வேண்டியிருக்கும்.
கைத்தறி தொழிலை விடவும் மற்ற தொழில்களில் வருமானம் அதிகமாக கிடைப்பதால் கைத்தறி நெய்பவர்களின் எண்ணிக்கை 10ல் 1ஆக குறைந்துவிட்டது.
தொழில் நலிவடைந்து போனதுனால யாரும் தரமாட்டேங்கிறாங்க.
தொழில் நிறையவே சரியான வருமானம் வராது. இதை நம்பி
நாம தான் கஷ்டப்படுறோம், நம்ம பொண்ணு ஏன் போய் கஷ்டப்படணுன்ட்டு கைத்தறி கொடுக்கறது இல்லைங்க யாருமே. கைத்தறினா பொண்ணே இல்லைங்கிறாங்க பாவம்.
அந்த அளவு.
ரொம்ப பசங்க இன்னும் கல்யாணம் ஆகாமல் வேறு வேலைக்கும் போக தெரியாதுங்க. படிப்பு இல்லாதனால இந்த தொழில் தான் குலத்தொழில், கிட்டத்தட்ட பாரம்பரியமாக தொன்று தொட்டு ஓடிட்டு இருக்கிறதுனால இந்த தொழில் தான் தெரியுன்ட்டு
ஆனால் இந்த 3 வருஷமாக இந்த பஞ்சம் எப்போ வந்தது இல்லைங்க. இப்போ 3 வருஷமாக ரொம்ப நிலைமை மோசமாக போயிட்டு இருக்குது.
கொரோனாக்கு அப்புறம் ரொம்ப நலிவடைஞ்சு போச்சு.
குறிப்பாக அடுத்த தலைமுறையை சேர்ந்த இளைஞர்கள் யாரும் கைத்தறி தொழிலை தேர்வு செய்வதே இல்லை. இதனால் கைத்தறி தொழில் நாளுக்கு நாள் காணாமல் போய்க் கொண்டிருக்கிறது. போலி பட்டு சேலைகளின் வரத்து, சாயமிடுவதில் ஏற்படும் சிக்கல்கள், நெசவாளர் பற்றாக்குறை என நாளுக்கு நாள் சுத்தப்பட்டு தொழில் கடும் நெருக்கடியை சந்தித்து வருகிறது. கைத்தறி தொழிலை காப்பாற்ற சாயம் போடுவதற்கான சுத்திகரிப்பு நிலையத்தை உடனடியாக அமைத்துக் கொடுப்பதோடு GST வரி விலக்கு அரசு வழங்க வேண்டும். எவ்வளவுதான் விலை குறைவாகவும் எடை குறைவாகவும் விசைத்தறிகளில் பட்டு சேலை உற்பத்தி செய்யப்பட்டாலும் கைத்தறி பட்டு சேலையின் தரத்திற்கு ஈடாகாது.